Welcome to Lalitha's Kitchen Cooktop. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிவிடுங்க. இதை பார்க்க போகிறது வந்து தக்காளி ஊறுகாய், Tomato pickle. இப்போ மார்க்கெட்டில் தக்காளி ரொம்ப கம்மி விலையில் கிடைக்கிது இல்லையா? சரி, ஊறுகாய் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டியது புளி, பூண்டு, மிளகாய்த்தூள் 1/3 கப்பு, கடுகு, வெந்தயம், அதை வறுத்துட்டு பொடி பண்ணணும், அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வேண்டியதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன் துணியில். இதை வந்து 8 துண்டாக கட் பண்ணிக்கலாம். 7 தக்காளி எடுத்திருக்கேன் நான். அந்த மேலே இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா தக்காளிலையும் எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். சீசன் டைமில் எது கிடைக்குதோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊறுகாய் போட்டு வைக்கலாம் இல்லையா, நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப செய்யறதில்ல, எனக்கு வேண்டிய அளவுக்கு செஞ்சுக்குவேன். இது நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், சாதத்தோட பிசைஞ்சியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது கட் பண்ணியாச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது நல்லெண்ணெய். இதுதான் இந்த ஊறுகாய்க்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் சூடானவுடனே தக்காளியை போட்டு வதக்கி எடுக்கணும். ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய், உப்பு இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு வரும் இல்லையா? இல்லை கொஞ்சம் எண்ணெய் நான் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். அதுவும் தக்காளி ஊறுகாய்லாம் கொஞ்சம் ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் ரொம்ப நாளும் வச்சுக்க முடியாது. இது எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் தக்காளி. இது இன்னொரு மெத்தடில் பார்த்திங்கன்னா தக்காளியும் புளி, உப்பு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 4-5 நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாவும் மிளகாவெல்லாம் போட்டு தாளித்து எடுக்கலாம். அது நல்லா ஊறி இருக்கும். அந்த புளி, உப்பு, கொஞ்சம் காரம் அப்படியே போட்டு ஊற வச்சுட்டு மூடி கொஞ்ச நேரம் வெயிலில் 2-3 நாள் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் காரம்லாம் போட்டு தாளித்து எடுக்கலாம். அது ஒரு டைப்பாக இருக்கும். நான் அந்த மாதிரி செய்யலை, அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் போட்டு செஞ்சுட்டேன். இப்போது இந்த புளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு, சாஃப்டாகிடுச்சு. இதில் புளியை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். கூடவே அந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துடலாம். உப்பு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு போட்டதுக்கப்புறம் இன்னும் நல்லா சாஃப்டாகிடும் தக்காளி. இது கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது மிக்சரில் அரைச்சிக்கணும். ஆச்சா, ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இதுக்கு வேண்டிய பொடி ரெடி பண்ணிக்கலாம். வெந்தயம், ஊறுகானாலே வெந்தயமும் கடுகும் போட்டு பொடி பண்ணுவாங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இந்த கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு லைட்டாக அந்த கலர் மாறி வரும், ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு பொரியட்டும். வெந்தயமும் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இல்லைன்னா அந்த கசப்பு தன்மை வரும். இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கடுகு பொரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ இதை வந்து ஆறினதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு நான் பொடி பண்ணிக்கிறேன். ஆச்சு, பொடி பண்ணியாச்சு. ரொம்ப பவுடராக இருக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போது தக்காளி வதக்கி வச்சோம் இல்லையா, அது ஆறி இருக்குது, சூடு ஆறி இருக்குது. இதை இப்போ மிக்சரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதையும் அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது இந்த விழுதை, தக்காளி விழுதை வந்து அதே கடாயில் போட்டு திருப்பியும் வதக்க போகிறேன். அதில் எண்ணெயும் அந்த தக்காளி வதங்க வதங்க அந்த நீர் வெளியில் வந்தது இல்லையா, அந்த எண்ணெயும் நீரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதுலேயே நான் இதையும் போட்டு வதக்கிக்கிறேன்.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வருது. இதுக்கு வேண்டிய காரம் வந்து 1/3 கப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரைச்சி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடி அதையும் சேர்த்து கலந்து விடலாம். நல்லா அது வதங்க வதங்க வந்து நல்லா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதே நல்லெண்ணெயை விட்டு கொஞ்சம் கடுகையும் சேர்த்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி அதையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து அதில் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அதை நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். கைப்படாமல் வேணுங்கிறத ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அந்த காரம் உப்பு காரத்துக்கு இந்த கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கும் போது டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஊறுகாய் ரெடி. இது ஆறினதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நான் இப்போ வந்து வேறு பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட பீங்கான் ஜாடியோ பாட்டிலோ இருந்தால் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருக்க பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன்.
அந்த பாக்ஸையும் நல்லா சுத்தமாக இருக்கணும், தண்ணி எதுவும் இல்லாமல் தொடச்சிட்டு அதில் வந்து இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். 1 மந்த் வச்சு சாப்பிட்லாம். பார்க்கும்போதே ஆசையாக இருக்கு இல்லையா? உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Tomato pickle ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் என்னோடய அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you, take care, have a good time. Thank you so much for watching.